பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் கடந்த சில நாட்களாக கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் நாம் காபிரியேல் தூதனும் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணமும் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. மேசியா சங்கரிக்கப்படுவார், மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தை சொன்னது யார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். காபிரியேல் தூதன். ஆம், எந்த காபிரியேல் தூதன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து முன்னறிவித்தாரோ, தீர்க்க தரிசனமாக முன்னறிவித்தாரோ, அதே காபிரியேல் தூதன் தான் பழைய ஏற்பாட்டிலே தானியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை குறித்தும் அவர் தீர்க்க தரிசனமாய் முன்னறிவிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தானியேல் 9ஆம் அதிகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாவ அறிக்கையின் அதிகாரம் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் தானியேல் தன்னுடைய தேசத்திற்காக, தன்னுடைய தேசத்தினுடைய ஜனங்களுக்காக அவர் பாபிலோன் தேசத்திலே இஸ்ரவேல் தேசத்தார், யூதா கோத்திரத்தார் சிறைப்பட்டு போன பாபிலோன் தேசத்துல இருந்து தன்னுடைய அந்த தேசத்து மக்களுடைய சிறையிருப்புக்கு காரணம் என்ன என்று அவர் உணர்ந்து தன் ஜனத்தினுடைய பாவங்களுக்காக அவர் பாவ அறிக்கை செய்து அவர் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்திப்பலி நேரத்திலே காபிரியேல் தூதன் அவரை வந்து தொட்டார் என்று சொல்லி 21ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார். 9:21 நான் முன்பு கண்ட தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வந்து என்னை அந்திப்பலி நேரமாகிய வேளையில் என்னை தொட்டான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அந்த அந்திப்பலி நேரம் என்பது நம்முடைய நேரப்படி, நம்முடைய இந்திய இலங்கை நேரப்படி மாலை 3 மணி. அதே அந்திபலி நேரம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கல்வாரி சிலுவையிலே அவர் ஜீவனை ஒப்பு கொடுத்த நேரம். அந்த நேரத்திலே காபிரியேல் தூதன் வந்து தானியேலுக்கு இந்த காரியத்தை சொல்லுகிறார். உன்னுடைய ஜனத்தினுடைய மீறுதலை தவிர்க்கிறதற்கு, அக்கிரமங்களை பாவங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு, அக்கிரமங்களை தொலைப்பதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட மேசியா வரப்போகிறார். அவர் சங்கரிக்கப்பட போகிறார். உங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி பண்ணப்படுவதற்கு உன் ஜனத்தினுடைய அக்கிரமத்தை அவர் நிரந்தரமாய் விலக்கி போடுவதற்கு மேசியா சங்கரிக்கப்பட போகிறார் என்றதான ஒரு தீர்க்க தரிசனத்தை காபிரியேல் தூதன் தானியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன் இந்த வார்த்தை அவர் சொல்ல வேண்டும்? ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை குறித்து காபிரியேல் தூதன் தானியேலுக்கு தீர்க்கதரிசனம் முன்னறிவிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் தன் ஜனத்தினுடைய அந்த பரிதாப நிலைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். என் ஜனங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிமையான தேசமாய் இருந்த இஸ்ரவேல் இன்றைக்கு உடைந்து போயிருக்கிறது. வடக்கும் தெற்கும் என்று சொல்லி உடைந்து போயிருக்கிறது. இந்த ரெண்டு ராஜ்யங்களும் மற்ற ராஜ்யங்களுக்கு அடிமையாக போயிருக்கிறது. இதன் நிலைமைக்கு காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தையை கேட்காமல் அக்கிரமம் செய்துதான், பாவம் செய்துதான் காரணம் என்று சொல்லி அவர் உணர்ந்து தன் ஜனத்தினுடைய அக்கிரமத்தை கர்த்தர் மன்னிக்கும்படியாக மீண்டுமாக தன்னுடைய தேசத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அவர் மன்றாடுகிறார். அப்பொழுது காபிரியேல் தூதன் சொல்லுகிறான், உன்னுடைய ஜனத்தினுடைய நிலைமையை மாற்றுவதற்கு ஒருவர் வரப்போகிறார். அவருடைய மரணத்தினால உன் ஜனத்திற்கு நித்திய மீட்பு உண்டாக போகிறது. உன் ஜனத்திற்கு பாவம் மன்னிக்கப்பட போகிறது. உன் ஜனம் மீண்டுமாக அது உன்னுடைய தேசம் மீண்டுமாக எடுப்பித்து கட்டப்பட போகிறது என்று சொல்லி ஒரு நல்ல வார்த்தையை காபிரியேல் தூதன் தானியேலுக்கு அறிவிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டார் என்பது ஒரு துக்கத்திற்குரிய விஷயமாக இருந்தாலும் அவர் ஏன் அடிக்கப்பட்டார் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் மீண்டுமாக கட்டப்படுவதற்கு, நீங்களும் நானும் பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து நிரந்தரமாய் நிவிர்த்தியாக்கப்பட்டு, அவைகள் நிவிர்த்தியாக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கை பாவத்தில் மரித்திருக்கிற நம்முடைய வாழ்க்கை மீண்டுமாக கட்டப்படுவதற்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே மரித்தார் என்கிறதான காரியத்தை, மரிக்க போகிறார் என்றதான காரியத்தை அன்றைக்கு தானியேலுக்கு தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு நமக்காக இயேசு மரித்தார். நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டுவதற்காக, பிசாசு இடித்து போட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கை மீண்டும் கட்டுவதற்காக இயேசு நமக்காய் மரித்தார் என்றதான வார்த்தை இன்றைக்கு நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சிலுவையில மரித்தது பாவத்தை மன்னிப்பதற்காக மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை மீண்டுமாக அவர் ஆசீர்வதிப்பதற்காக, கட்டுவதற்காகத்தான் இயேசு நம்மளுக்காக சிலுவையிலே மரித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சிலுவையில மரித்ததினால ஒட்டுமொத்த உலகத்தானுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. அடிமைகளாயிருந்த இஸ்ரவேல் தேசம் மீண்டுமாக அது விடுதலையாக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவரை நம்பினவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். அவரை நம்பினவர்கள் கெட்டு போவதில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக எனக்காக மரித்த இயேசு நம்முடைய வாழ்க்கை மீண்டுமாக அவர் கட்ட அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தமா இருக்கிறார். அந்த ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுப்போம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. நீர் ஏன் இந்த உலகத்திற்கு வந்தீர்? ஏன் இந்த உலகத்தில் ஆண்டவரை வந்து ஆண்டவரை சிலுவையில மரித்தீர் என்றதான காரியத்தை ஆண்டவரே எங்களுக்கு நீர் சொன்ன உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே மீண்டும் எடுப்பித்து கட்டுவதற்காக ஆண்டவரே நீர் எங்களுக்காக சிலுவையில மரித்தீர் என்றதான காரியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காய் மரித்த தேவனே, உமக்கு எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் தாம் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை சீர்படுத்துவீராக ஆண்டவரே, ஸ்திரப்படுத்துவீராக. எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே பிசாசினால் இடிக்கப்பட்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கை, சீரடிக்கப்பட்டிருக்கிற எங்கள் வாழ்க்கை மீண்டுமாக நீர் கட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே இயேசு நாமத்தினால் மீண்டும் கட்டப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே நீர் துணை இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.